சின்ன மருமகள் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் செல்லப்பாண்டி வந்து ராஜாங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க, வாங்க சம்மந்தி என் கூட வாங்க, இந்த ஊர் மக்கள்கிட்ட நான் உண்மையை சொல்லி புரிய வைக்கிறேன், உங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி. உன் ஓட்டு ஒன்றும் எனக்கு தேவையில்லை, உன் தயவும் தேவையில்லை, இந்த இடத்த விட்டு நீ பேர் இல்லைன்னா மரியாதை கட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி திட்டி அமுச்சு விட்டுறாரு. உடனே செல்லப்பாண்டி அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. இன்னொரு பக்கம் போஸ் வந்து வீட்டில் சொல்கிறாங்க, எந்த ஊருக்குள்ளேயுமே பெரியப்பாவை உள்ளே விடலை, யாருமே ஓட்டு போட மாட்டேன்னு கூட சொல்லிட்டாங்க, பொதுக்கூட்டத்துக்கும் யாரும் வரமாட்டேன்னு கூட சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வீட்டில் இருக்க எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க. மோகனாவும் இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பொது பொதுக்கூட்டத்துக்குள்ளே அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே நடந்துட்டுருக்கு. அப்போ யாருமே வரலை. உடனே கருப்பும் சேதுவும் வராங்க. கருப்பு வந்து ஒவ்வொருத்தரையாக போய் கூப்பிடுறாங்க வீட்டில் போய். ஆனால் யாருமே வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு என்ன பண்ணுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம் கரெக்டாக அமைச்சரும் வந்துடுறாரு. அமைச்சர் வந்தோன்னே குடும்பத்தில் உள்ள எல்லாருமே போய் வர வைக்கிறாங்க. என்னம்மா ஒரு ஆளுமே இல்லை, எல்லாரும் எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ நியூஸில் வந்தது உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அப்படிலாம் இல்லை, எங்கள் ஊருக்குள்ளே எங்களை பற்றி தப்பு தப்பாக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
மைக்கில்
வந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அமைச்சர் வந்திருக்காங்க, எல்லாரும் உடனடியாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஊர் மக்கள் யாருமே வரல. அதுக்கப்புறம் மோகனாவும் வீடு வீடாக போய் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் எந்த லேடிஸுமே வரல. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.